கூட்டத்திற்கு வரேன் அண்ணா என காளியம்மாள் உறுதியளித்ததாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து தான் நம்ம தெளிவாக இந்த காணொலியில் காண இருக்கோம். கோவையில் 18ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியுடைய இன எழுச்சி நாள் நடைபெறக்கூடிய நிகழ்வு நிச்சயம் அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவர்களை தவிர்த்தும் கூட மற்றவர்களுக்கும் மிக இயல்பாகவே இந்த நாள் என்றாலே நிச்சயம் நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, தமிழர்களுக்கான துக்க நாள். நாம் தமிழர் கட்சி இதை ஒரு எழுச்சி நாளாக மாற்றி தமிழர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொண்டு சேர்ப்பதற்காகவே அண்ணன் seeman அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது. இந்த முறை கோவை கொடிசியா திடலில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதில் எதிர்பாராத பல நிகழ்வுகள் நடைபெறப் போவதாக ஏற்கனவே தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதில் மிக முக்கியமான தகவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிய நபர்கள் கூட இதில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. அதிலையும் காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சி ரீதியாக விலகி இருந்தாலும் தமிழ் தேசியத்திலிருந்து அவர்கள் விலகவில்லை. அதற்கு உதாரணமாக அவங்க சமீபத்தில் கொடுத்த நேர்காணல், பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவை எதிர்த்து தான் அவங்க குரல் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க நிச்சயம் மக்கள் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னாலே அது தமிழ் தேசியம்தான். அதை விட்டு வேற எதுவும் இப்போ மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கோட்பாடு எது அப்படின்னு கேட்டாலும் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களும் தமிழ் தேசியவாதியாக இருக்கக்கூடிய அந்த கருத்து அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய இந்த மே 18 அவங்க கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சின்ன முரண் காரணமாக விலகி இருந்த அவர்கள் மீண்டும் ஒருவேளை நாம் தமிழர் கட்சியிலே இணைந்து பயணிப்பார்கள் அப்படின்னும் பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. தினம் இந்த செய்தி வந்து பதிவு பட்டுக்கொண்டே இருக்கிறது. நிச்சயம் காளியம்மாள் அவர்களுக்கும் இதை பற்றி நன்றாகவே அறியும். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மே 18 நிகழ்வுக்கு உறுதியாக காளியம்மாள் வருவாரா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் வருவார் என்ற தகவல் தற்போது வெளிவந்துள்ளது.